இந்த அஞ்சலியும் எத்தன நாள் தான் பொறுமையா இருப்பா? அதாவது கார்த்திக்கோட வந்து பார்த்தீங்கன்னா சொத்த ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாள் பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த விஷயம்லாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அஞ்சலி அதிரடியான ஒரு முயற்சிய எடுத்தாகணும் அப்படின்ற மாரி சொல்லி, கார்த்திக்க கடத்தி அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துல சொத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்குறதுக்கு இந்த அஞ்சலி இப்போ தயாரா இருந்துட்டு இருக்கா. அதாவது கார்த்திக் இப்பதான் அஞ்சலியோட சுயரூபத்த தெளிவா புரிஞ்சுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே இத இந்த அஞ்சலி இப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இத்தன நாளா நம்ம கௌதமும், இலக்கியாவும் சேர்ந்து தான் நம்மள கடத்துனாங்க. நம்மளோட சொத்த வந்து பார்த்தீங்கன்னா அபகரிக்கிறதுக்காக பார்த்தாங்க. அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இது எல்லாமே அஞ்சலி சொன்னதுனால நம்ம கார்த்திக் தன்னோட மைண்டுக்குள்ள அத அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிட்டாரு. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியால நம்ம கார்த்திக் ரொம்ப கெட்டவங்களா இருந்தாங்க. ஆனா இப்போ அஞ்சலி தான் சுயரூபத்த தன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறா. இந்த சொத்து பத்திரத்துல நீ கையெழுத்து போடல அப்படின்னா, உன்ன நான் கொன்னுடுவேன் அப்படின்ற மாரி சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கா. இத உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சுத்தமா எதிர்பார்க்கவே இல்ல. கார்த்திக் அப்படியே ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. உண்மையிலேயே உன்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்பி இத்தன நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுக்கு என்ன நானே செருப்பால அடிச்சுக்கணும் அப்படின்ற மாரி சொல்லி கார்த்திக் வந்து நினைக்க போறாங்க. அதாவது ஒரு பக்கம் நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம அதாவது ரேவதியோட மகன் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்காக அடுத்தடுத்து என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே சூப்பரா செஞ்சுகிட்டு இருக்காரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கே வந்து நம்ம ரேவதியோட மனச வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிய வந்து முழுசா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி பேசினா எப்படி வழிக்கு வருவாங்க அப்படின்ற மாரி வந்து பேசி, அது மட்டும் இல்லாம நம்மளோட கல்யாணத்த ஊரறிய உலகறிய பண்ண போறேன். அதாவது நீ என்னோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியப்படுத்த போறேன். தாக்ஷாயணி கிட்டயும் எல்லா உண்மையும் சொல்லப் போறேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம் தான் ரேவதியோட மகன் அப்படின்றது தெரிஞ்ச அடுத்த செகண்ட் கொல்றதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்தால அங்க கௌதம்க்கு மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய ஆபத்து. அதே மாதிரி தான் இங்க கார்த்திக். அதாவது இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் ரெண்டுத்தையும் சேம் டைம்ல வந்து இப்ப என்ன பண்றாங்க. இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி சேர்ந்து இந்த அஞ்சலிய வச்சு இந்த சொத்த வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேர்ல இருந்து அஞ்சலி பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் அஞ்சலியோட சுயரூபம் வெளிய வரப்போகுது. அதாவது கார்த்திக்க கடத்தி அவன் கையால கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டா போதும் இல்லையா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் முதல்ல கார்த்திக்க கடத்துனது கார்த்திக்குக்கு யாரு என்ன ஏது அப்படின்றது தெரியல. அதுவும் இல்லாம அஞ்சலி வரும்போது, "அஞ்சலி வந்துட்டியா அஞ்சலி? வா அஞ்சலி. என்ன யாரு கடத்துனாங்கன்னு தெரியல. கண்டிப்பா அந்த கௌதமும் இலக்கியாவும் தான் என்ன கடத்திருப்பாங்க." அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, "டேய் முட்டாள்! நீ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முட்டாள். அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நீ நினைக்கிற மாரி அந்த கௌதமோ, இலக்கியாவோ உன்ன கடத்தல. உன்ன கடத்துனதே நானும் எஸ்எஸ்கேவும் தான்." அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. கார்த்திக்குக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. "என்ன அஞ்சலி எதுக்காக என்ன கடத்தணும்? ஏன் இப்படி பண்ற?" அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, "எனக்கு உன்னோட சொத்து மட்டும் தான் முக்கியம். அந்த சொத்து பத்திரத்துல நீ கையெழுத்து போட்ட அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் உன்ன உயிரோட விட்டுருவோம். இல்ல அப்படின்னா கண்டிப்பா உன்ன இங்கேயே அடிச்சு கொன்னுடுவோம். இந்த சொத்துல எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்சாகணும். அது நீ செத்தா தான் நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பா உன்ன கொல்றதுக்கு கூட நான் தயாரா இருக்கேன்." அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கார்த்திக் கிட்ட சொல்றாங்க.
கார்த்திக் இப்பதான் உண்மையிலேயே இந்த அஞ்சலியோட சுயரூபம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க போறாரு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.